ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
வங்கதேசத்தில் பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா பதவி விலக வலியுறுத்தி நடந்த போராட்டம் தீவிரமடைந்ததை அடுத்து ஆகஸ்ட் 5ஆம் தேதி பதவி விலகி இந்தியாவில் தஞ்சமடைந்தார். இதனையடுத்து அங்கு முகமது யூனுஸ் தலைமையில் இடைக்கால அரசு பொறுப்பேற்றது. ஷேக் ஹசீனா பதவி விலகியதிலிருந்து வங்கதேசத்தில் சிறுபான்மையினரான இந்துக்கள் மற்றும் அவர்களின் சொத்துக்கள், வழிபாடு தலங்கள் மீது தாக்குதல் நடந்து வருகிறது. பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் பணிபுரியும் சிறுபான்மை ஆசிரியர்களை கட்டாயப்படுத்தி பதவி விலக வைக்கின்றனர். அசிம்பூர் அரசு பள்ளியில் 50 மாணவர்கள் சிறுபான்மையின பள்ளி முதல்வர் மற்றும் 2 ஆசிரியர்களை கட்டாயப்படுத்தி பதவி விலக வைத்துள்ளனர். இதுவரை 49 ஆசிரியர்கள் பதவி விலகியுள்ள நிலையில் 19 பேர் மீண்டும் பணியமர்த்தப்பட்டதாக அரசு தெரிவித்துள்ளது. இதுபற்றி வங்கதேச எழுத்தாளரான தஷ்லிமா நஸ்ரீன், வங்கதேசத்தில் சிறுபான்மையின ஆசிரியர்களை கட்டாயப்படுத்தி பதவி விலக வைக்கின்றனர். சிறுபான்மையின பத்திரிகையாளர்கள், அமைச்சர்கள், முன்னாள் அரசு அதிகாரிகள் துன்புறுத்தப்படுகிறார்கள். அகமது இஸ்லாமியர்களின் தொழிற்சாலைகள் தீயிட்டு கொளுத்தப்பட்டுள்ளன. சூஃபி இஸ்லாமியர்களின் தர்காக்கள் தாக்கப்படுகின்றன. சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்க தவறிய முகமது யூனுஸ் தலைமையில் இடைக்கால அரசை கண்டிக்கிறேன் என்று கூறியுள்ளார்.